ஈரானினுடைய ஒரு ட்ரோன் கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டர் வேகத்துல அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் ஆப்ரகாம் லிங்கனை நோக்கி நேற்று வந்தது. அதே போல ஈரானினுடைய புரட்சி காவல் படை அமெரிக்காவினுடைய ஒரு வணிக கப்பலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. மத்திய கிழக்குல என்ன நடக்குது, லேட்டஸ்ட் அப்டேட்டை இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் பதற்றம் சமீப நாட்களாக அதிகரித்து கொண்டே வருது. குறிப்பா கடந்த மாதம் மத்திய கடல் பகுதியில அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் ஆப்ரகாம் லிங்கன் போர்க்கப்பலை வந்து அமெரிக்கா வந்து மிகப்பெரிய அளவுக்கு ரோந்து பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கு. ஈரானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக அந்த ரோந்து பணிகள்ல அவங்க ஈடுபட்டு கொண்டே இருக்காங்க. இதற்கு ஈரான் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கான துப்பாக்கி சூடு பயிற்சியை வந்து அவங்க மேற்கொண்டிருந்தாங்க அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக. ஸோ இந்த நிலையில தான் ஈரானினுடைய ட்ரோன் வந்து மிகப்பெரிய அளவுக்கான அந்த ரோந்து பணிகள், அமெரிக்கா என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யுது அப்படின்ற மாதிரியான டிராக்கிங் செய்யக்கூடிய வேலைகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் நேற்று என்ன நடந்திருக்குன்னா, அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலை நோக்கி ஈரானினுடைய ஷெஷாத் ஒன் தேர்ட்டி நைன் அப்படின்ற இந்த ஒரு ட்ரோன், கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடிய இந்த ஒரு ட்ரோன் அமெரிக்காவினுடைய அந்த போர்க்கப்பலை நோக்கி வேகமா வந்து கொண்டே இருந்தது. இதை பார்த்த அமெரிக்கா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தின் மூலமாக அந்த ட்ரோனை நாங்க சுட்டு வீழ்த்தியிருக்கோம் அப்படின்றத வந்து அவங்க நேற்று பதிவு பண்ணியிருக்காங்க. நேற்று ராய்டர்ஸ் நிறுவனம் இது தொடர்பான ஒரு செய்தியை வந்து அவங்க வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பா இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம்னா, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த நியூக்ளியர் பேச்சுவார்த்தை வந்து துருக்கியில வந்து நடைபெற்று கொண்டே இருக்கு. சோ அதற்கு மத்தியில இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக ராய்டர்ஸ் நிறுவனம் வந்து பதிவு பண்றாங்க. குறிப்பா அவங்க சொல்றது என்னன்னா, ஈரான் மற்றும் அமெரிக்காவுக்கு இடையே அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை ஒருங்கிணைக்க தூதர்கள் முயற்சி செய்து வரும் நிலையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்கா போர்க்கப்பல்கள் ஈரானை நோக்கி செல்வதால் ஒரு உடன்பாடு எட்டப்படாவிட்டால் மோசமான விஷயங்கள் நடக்கக்கூடும் அப்படின்றத வந்து அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. குறிப்பா இந்த ஒரு நிகழ்வுக்கு அப்புறமாக சர்வதேச அளவுல வந்து கச்சா எண்ணெயில அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக ராய்டர்ஸ் நிறுவனத்துல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்ட செய்தி வெளியானதை அடுத்து கச்சா எண்ணெய் எதிர்கால விலைகள் பிப்பாய்க்கு ஒரு டாலருக்கு அதிகமாக உயர்ந்துள்ளன. சோ இதன் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கான கச்சா எண்ணெயில ஒரு தாக்கத்தை வந்து ஒரு பக்கம் ஏற்படுத்தியிருக்கு. அதே போல இந்த தாக்குதல் குறித்து அமெரிக்கா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தற்காப்புக்காகவும் விமானம் தாங்கிய போர்க்கப்பல் மற்றும் அதிலுள்ள வீரர்களை பாதுகாக்கவும் ஆப்ரகாம் லிங்கன் கப்பலில் இருந்து புறப்பட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் சி போர் விமானம் ஈரானிய ட்ரோனை சுட்டு வீழ்த்தியது அப்படின்ற இந்த ஒரு செய்தியை அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கமாண்ட் படை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த நிகழ்வு தொடர்பா ஈரான் தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு கருத்தும் தெரிவிக்கல. இது தொடர்பாகவும் ராய்டர்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நிகழ்வு தொடர்பாக ஐநாவினுடைய தூதர் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார். சர்வதேச கடல் பகுதியில் ஒரு ட்ரோனுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டதாகவும் ஆனால் அதற்கு காரணம் தெரியவில்லை என்றும் ஈரானின் தஸ்மின் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறிப்பா இந்த ஒரு சம்பவத்துல அமெரிக்காவினுடைய ராணுவ வீரர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல அப்படின்றதையும் அமெரிக்கா தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம். மற்றொரு புறம் என்னன்னா, ஈரானினுடைய கடல் பகுதி பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் பகுதியில அமெரிக்காவினுடைய ஒரு வணிக கப்பலை வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எச்சரிக்கையை வந்து ஈரானினுடைய I R G C வந்து கொடுத்திருக்காங்க. குறிப்பாக சமீப நாட்களாகவே அமெரிக்கா அதிக அளவுக்கான ஒரு பிரஷரை வந்து ஈரான் கிட்ட கொடுத்துக்கிட்டே வராங்க. குறிப்பா இந்த ஆப்ரகாம் லிங்கன் கப்பலை வந்து தொடர்ச்சியாக அனுப்புறதன் மூலமாக. அப்போ ஈரானுமே பதிலுக்கு என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்காவினுடைய அந்த டேங்கர்கள் மீது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எச்சரிக்கையை ஒரு பக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் அதன் பிறகு என்ன நடந்திருக்குன்னா, அமெரிக்காவினுடைய அந்த கடற்படை வந்து மிகப்பெரிய அளவுக்கான பாதுகாப்பை வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்கள அந்த பகுதியிலிருந்து அவங்க வெளியேற்றிருக்காங்க. ஒட்டுமொத்தத்துல பார்க்கும்பொழுது ஈரான் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய எண்ணம் இரண்டே இரண்டு தான். ஒன்று, ஆட்சி மாற்றத்தின் மூலமாக அமெரிக்கா வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய அந்த எண்ணெயை எப்படியாவது கைப்பற்றணும். எப்படி வெனிசுலாவுல அந்த அதிபரை கைது பண்ணி இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய ஆயில வந்து எடுத்து சர்வதேச அளவுல வந்து அமெரிக்கா விற்கிறாங்களோ அதே போல ஒரு விஷயத்தை ஈரான்ல செய்யணும் அப்படின்றது ஒரு நோக்கமாக இருக்கு. ஈரான் எப்படியாவது அணு ஆயுத நாடா மாறக்கூடாதுன்றதுல அமெரிக்கா ரொம்பவே தெளிவா இருக்காங்க. ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வரைக்கும் அவங்க பிரஷர் பண்றதுக்கான முக்கியமான காரணம் இந்த அணு ஆயுதம் தொடர்பாக எங்களோட நீங்க பேச்சுவார்த்தை நடத்தணும்னா அதுதான் இப்போ டர்க்கியில ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கு. அதற்கு மத்தியில ஒரு பக்கம் ஈரானை அச்சுறுத்தக்கூடிய ஒரு வேலையும் அமெரிக்கா தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வராங்க. ஈரானினுடைய இந்த ட்ரோனை அமெரிக்கா சுட்டு வீழ்த்தியது குறித்தும் ஈரான் மற்றும் அமெரிக்காவுக்கு இடையில நடக்கக்கூடிய இந்த போர் பதற்றம் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்தீர்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.